அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைத்து புகழுக்கும் அல்லாஹ்வுக்கே உரியது. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா Barakath. Barakath அப்படின்னா குறிப்பாக இதை வந்து சிரிய மொழியில வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா ஆசீர்வதித்து புகழுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே வந்து ஹுப்ரு மொழியில வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா ஆசீர்வதித்தல் இப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த Barakath அப்படிங்கிறத பத்தி அல்லாஹ் தஆலா வந்து அவனுடைய திருமறையில வந்து என்ன கூறியிருக்கான்னா, நான் ஜைத்தூன் மரத்தையும் அதாவது இருபத்தி ஏழாவது பிறை லைலத்துல் கத்ர் அது ரெண்டுத்தும் ரெண்டுமே முபாரக்கானது அப்படின்னு வந்து அல்லாஹ் தஆலா வந்து தன்னுடைய குரே குர்ஆன்ல வந்து கூறியிருக்கான். அப்படின்னா Barakath பொரியதுன்னு அல்லாஹ் வந்து சொல்லியிருக்கான். இந்த பரக்கத்துங்கிறது வந்து எது எப்படி யார் மேல வந்து வரும்னா அல்லாஹ்வுடைய இறை நேசர்கள் மேல வந்து வரும். அதனால வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒரு மனிதர் வராங்க. வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து முன்னாடி ஒரு வீட்டுல இருந்தோம், அது வந்து எங்களுக்கு ரொம்பவுமே பரக்கத்தா இருந்தது. ஆனா இப்போ வந்து நாங்க வந்து தற்போது வந்து ஒரு வீடுக்கு மாறி இருக்கோம், புது வீடுக்கு வந்து நாங்க குடியேறி இருக்கோம். அந்த வீட்டுல வந்ததுல இருந்து சுத்தமா பரக்கத்துங்கிறதே இல்லாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க, நீங்க வந்து போய் வேற வீட்டுக்கு அந்த அதே வீட்டுக்கு போய் மாறுங்க, உங்களுக்கு வந்து Barakath கண்டிப்பா வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எது எதுலதான் வந்து Barakath ஏற்படும்னா இல்லிடம், மனைவி, வாகனம், இது மூணுத்துலதான் வந்து Barakath ஏற்படும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியதாக கூறப்படுது. இதை வந்து ஒரு மனிதர் வந்து என்ன பண்ணாங்கன்னா ரொம்ப செல்வந்தரா இருக்காங்க. அந்த செல்வந்தரான மனிதருக்கு வந்து ரொம்ப நோய்வாய்ப்பட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நான்கு மகன்கள் இருக்காங்க. அதுல வந்து ஒரு சகோதரர் வந்து என்ன சொல்றாங்கன்னா மற்ற சகோதரர்கள்ட்ட வந்து சொல்றாங்க, நீங்க வந்து நம்மளுடைய தந்தை வந்து இறந்துட்டா உங்களுக்கு வந்து எந்த சொ எல்லா சொத்துமே நீங்களே வச்சுக்கோங்க. அதே நம்மளுடைய தந்தை வந்து உயிரோட வந்துட்டாங்கன்னா எல்லா சொத்துமே எனக்கு தான், நீங்க வந்து வீட்டை விட்டு வெளியே போயிடணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதை கேட்டுட்டு வந்து அந்த த அந்த தந்தையும் வந்து கொஞ்ச நாள்ல இறந்துருவாங்க. இறந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு பிறகு அந்த மகன் அந்த சொன்ன சகோதரருடைய கனவுல வந்து அந்த தந்தை வந்து வராங்க. வந்து வந்து என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து ஒரு இடத்துல நூறு தங்க காசுகள் வச்சிருக்கேன், நீங்க போய் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அந்த சகோதரர் என்ன சொல்றாங்கன்னா, அதுல Barakath இருக்கா அப்படின்னு தான் கேட்கறாங்களே தவிர எங்க இருக்கு எது இருக்கு என்னன்னு கேட்கவே இல்லை. Barakath இருக்கா அந்த ஒரு சொல்ல மட்டும்தான் கேட்கறாங்க. அப்போ அந்த பரக்கத்துக்கு வந்து எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு பாத்துங்க. அந்த அவங்க வந்து அந்த பணத்தையே அந்த பொற்காசுகளே வேணாம்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு நாள் வந்து என்ன பண்றாங்கன்னா அவங்க தந்தை வந்து கனவுல வந்து ஒரு இடத்துல ஒரே ஒரு பொற்காசு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை சொல்லவுமே அந்த சகோதரர் கேட்கறாங்க, அதுல Barakath இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அந்த தந்தை சொல்றாங்க இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லும் போது இவங்க என்ன வந்து என்ன பண்றாங்கன்னா காலைல எழுந்ததுமே போய் முதல்ல அந்த தங்க காசை எடுக்கிறாங்க. எடுத்து வர வழியில ரெண்டு மீன் வாங்கிட்டு வராங்க. வந்து அதை வீட்டுல சமைக்கிறதுக்காக அறுக்குறாங்க. அறுத்து பார்த்தா அது உள்ள ஒரு ரெண்டு விலை மதிப்பு உள்ள முத்துக்கள் வந்து உள்ளது. அந்த வித் ரெண்டு முத்துமே என்ன பண்றாங்கன்னா, அந்த நாட்டுல இருக்கக்கூடிய அரசன் வந்து விலை அதிகமா கொடுத்து அந்த முத்துக்களை வந்து வாங்கிறாங்க. இதனாலேயே அவங்க வந்து பணக்காரராகவும் ஆகிறாங்க. பாருங்க, அந்த பரக்கத்துங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம ஏற்பட்டா நம்மளுக்கு வந்து எ- வாழ்க்கையில வந்து எல்லாமே மாறும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நம்மின் மீதும் அதிகமாக பரக்கத்தை பொழியணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.